ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். 2025க்கான முதல் வீடியோ இது. முதல் வீடியோன்னும் போது ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. மார்கழி மாதம், மார்கழி மாதம்னாலே கடவுளுக்கு உகந்த மாதம் இது. கடவுளுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அதில் மிகவும் சிறப்பான ஒன்று வந்து திருவாதிரை களி, மார்கழி ஸ்பெஷல்னே சொல்லுவாங்க அதை. இந்த திருவாதிரை களி வந்து திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா நாள். இந்த வருஷம் வந்து ஆருத்ரா தரிசனம் வந்து எப்போ வருதுன்னா ஜான்வரி 13ஆம் தேதி வருது. அதுக்கு தேவையான பொருள்கள் இப்போ வந்து ஆருத்ரா திருவாதிரை களிக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம். இந்த கப்பில் வந்து பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். இது சாப்பாடு பச்சரிசி நல்லா தொடச்சிட்டு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு துருவின தேங்காய் வச்சுருக்கேன். வெல்லம் வந்து 2 கப்பு. நல்லா ஸ்வீட் சாப்பிட்றவங்க 2 கப்பு வச்சுக்கலாம். ஸ்வீட் கம்மியாக சாப்பிட்ணுன்றவங்க 1.5 கப்பு யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டான இதுவாக இருக்கும். 2 டீஸ்பூன் வந்து பாசி பருப்பு வச்சுருக்கேன். ஏலக்காய் ஒரு 4 வச்சுருக்கேன். முந்திரி, நெய் வந்து தேவை, தாளிக்கிறதுக்கு முந்திரி வதக்கிறதுக்கு நெய் தேவை. இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சரிசியை வந்து நல்லா பொன்னிறமாக நம்ம பொரி அரிசிக்கு வறுப்போம் இல்லைங்களா, அதை விட ஒரு முக்கால் பதம் பொன்னிறமாக வர வரைக்கும் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். பச்சரிசியை நல்லா வறுத்துக்கலாம். இந்த பச்சரிசி வறுக்கும் போதே ஏலக்காவையும் வந்து இதில் போட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி போடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சரிசிலே வறுத்துக்கலாம். நல்லா வறுபடட்டும். கலர் சேஞ்ச் ஆச்சு. அரிசியும் லைட்டாக பொரிய ஆரம்பிக்குது. அந்த பொரியிறப்போ நம்ம எடுத்து இதை ஆற வச்சிடலாம். நல்லா அரிசி வாசம் வந்துடுச்சு, பொரியவும் ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாசிப்பருப்பு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதுவும் தீ நிறைய வைக்காமல் தீஞ்சிடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆச்சு பாசிப்பருப்பு. இதையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு கப் தண்ணி விட்டுக்கிறேன்.
இதில் 1.5 கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். தண்ணி பத்தலைன்னா நீங்கள் இன்னொரு கப் கூட ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப் தண்ணி தான் போட போகிறேன். அதனால் நான் 2 கப் தண்ணியை விட்டுக்கிறேன். இந்த வெல்லத்தில் வந்து மணல் இருக்கும். எப்போவுமே சொல்கிறது தான், நம்மளுக்கு வெல்லத்தில் மணல் இருக்கும். இது வந்து எந்த பதமும் தேவையில்லை, கம்பி பதம் பாகு பதம் அதெல்லாம். வெல்லம் வந்து கரைஞ்சா போதும், நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே சேர்த்தா மணல் வந்து நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ணும். வெல்லம் கரையிட்டோம். அரிசி பருப்பு ஆறிச்சு. இதை வந்து மிக்சியில் நம்ம உடச்சி எடுத்துக்க போகிறோம். இது எந்த பதத்தில்னா நம்ம ரவைலாம் வாங்குவோம் இல்லைங்களா, ரவை பதத்துக்கு, ரவையை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்க மாதிரி பாம்பே ரவைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பாம்பே ரவை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த பதத்துக்கு இதை உடச்சி எடுக்கணும். இப்போ களின்றதுனால கொஞ்சம் மாவாகவும் பண்ணலாம். ஆனால் ரவை பதத்துக்கு பண்ணும்போது நம்மளுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இதை வந்து வெடிகட்டி எடுத்துக்கலாம். எவ்வளோ மணல் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெல்லம் தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து இந்த மாதிரி அரிசி, பாசிப்பருப்பு, ஏலக்காய் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் ரவை பதத்தில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இந்த வெல்லம் தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். வெல்லத்தோட அந்த பச்சை வாசனை வந்து போட்டோம். நல்லா தளவுலன்னு கொதிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கொதிக்கட்டும். நல்லா வெல்லம் தண்ணி கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் வாசனைக்காக நெய் போட்டுப்போம், ரொம்ப வேண்டாம். சும்மா அது அரிசியில் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு வாசனை கொடுக்கும். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு கப் வச்சுருக்கேன், அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். இல்லை ஆஃப் பண்ணுறது இருந்தாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சி வச்ச மிக்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி தட்டாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கோங்க. இது வந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் நம்ம கடாயிலேயே அப்படியே செய்யலாம். ஆனால் கடாயில் செய்யும்போது கிண்டிகிட்டே இருக்கணும், கட்டி தட்டாமல். அதனால் இப்போ நான் வந்து குக்கரில் வைக்க போகிறேன். குக்கரில் வச்சோம்னா நம்மளுக்கு அந்த கட்டி தட்டோன்ற இது இருக்காது, சீக்கிரம் வேலை முடியும். இப்போ இதை கலரும் போதே நீங்கள் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டி இல்லை பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு குக்கருக்கு மாற்றிடுவோம். அதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு ஊற்றி இன்னும் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம அரிசியினோட ஒரு ஒரு அரிசி வந்து தண்ணி கம்மியாக பிடிக்கும். பழைய அரிசியாக இருந்தால் தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். புது அரிசியாக இருந்தால் தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். அரை கப்பு எக்ஸ்ட்ரா வச்சு இதில் ஊற்றிருக்கேன். ஒரு மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி இதை உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. அந்த ஆவியோட தண்ணி வந்து இதில் இறங்காமல் இருக்கும். இப்போ வந்து உங்கள் குக்கர் எத்தனை விசிலுன்றதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். சும்மா ஒரு விசில் போதும். சப்போஸ் ஒரு விசில் வைக்கல அப்படின்னா ஒரு 2 விசில் 3 விசிலில் எடுத்துடலாம். இப்போ விசில் அடிக்கட்டும், பார்க்கலாம். 3 விசில் வந்த உடனே நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணி வெயிட் பண்ணலாம். விசில் அடங்கின உடனே ஓப்பன் பண்ணிடலாம். இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே போடும்போது மெல்ட் ஆகிடும், மிக்ஸ் ஆகிடும். இப்போ வந்து இந்த வெளியே எடுத்து வச்சிடலாம். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடாகட்டும். முந்திரியை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பொன்னிறமாகிடுச்சு, எடுத்துடலாம். அந்த வறுபட்ட முந்திரியிலே இதை போட்டு கொஞ்சம் கிண்டிக்கலாம். நல்லா களி மாதிரி ஆகிடும். இந்த வாசனை வந்து நெய்யோட வாசனை வந்து அதில் இருக்கும். அதனால் நான் அப்படியே மேலே ஊற்றாமல் இந்த கடாயிலே அப்படியே கிண்டி இறக்கிக்கலாம்.
நல்லா களி மாதிரி வந்துச்சு பாருங்கள். திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் வேணும்னா ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். அந்த ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கலாம், வாசனையாக இருக்கும். திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மார்கழி மாதம் கடவுளுக்கு ஒரு முறையாச்சும் இந்த பிரசாதத்தை நைவேத்தியமாக பண்ணி செய்யுங்க. Okay, bye.